Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So Muppadai Training Academy TEST BATCH start ஆக போகுதுங்க. இரண்டாம் நிலை காவலர் தேர்விற்கான TEST BATCH என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ அதை வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணி இருந்தோம். ஸோ TEST BATCH எப்படி இருக்கும், என்ன இருக்கும், என்ன அதுக்கான ஃபீஸ் எவ்வளோ, அதை பற்றின டீடைல்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ TEST BATCH வந்து நவம்பர் சிக்ஸ்டீன்லேருந்து டிசம்பர் டென் வரையும், அதாவது இருபத்தைந்து நாள் நடக்க போகுது. ஸோ ஒரு நாளைக்கு இரண்டு தேர்வுகள் என்ற விகிதத்துல உங்களுக்கு இருபத்தஞ்சு நாள்ல ஐம்பது தேர்வுகள் நடந்து முடியும். ஐம்பது தேர்வுகள்லையுமே பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி பேப்பருக்கு எண்பது கேள்விகள் இருக்கும். நீங்க எப்படி வந்து ஒரு பிசி டெஸ்ட்ல உட்காந்து ஒரு சிட்டிங்ல உட்காந்து எழுத போறீங்களோ எண்பது கேள்வி, அதே போல எண்பது கேள்வியில ஐம்பது கேள்வி பொது அறிவு பாடப்பகுதி பாடப்பகுதியில இருந்தும் முப்பது கேள்வி உளவியல் பாடப்பகுதியில இருந்தும் கேட்கப்பட்டிருக்கும். ஸோ ஐம்பது கேள்விகள் பொதறிவு பாடப்பகுதி, முப்பது கேள்விகள் உளவியல் பாடப்பகுதி, ஆக மொத்தம் எண்பது கேள்விகள் வரப்போகுது. ஸோ ஐம்பது டெஸ்ட் இருக்க போகுது டோட்டலா. அப்போ இந்த டெஸ்டினுடைய இறுதியில உங்களுக்கு ஒரு டெஸ்ட் எழுதுறன்ற ஒரு ஃபியரே போயிடும். ஆக்சுவலா இந்த ஐம்பது டெஸ்டினுடைய முடிவுல என்ன ஆயிடும், பயம்ன்றது விட்டு ஒழிச்சு டிசம்பர் மாசம் பதிமூணாம் தேதி எழுத போற அந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வை நீங்க ஒழுங்கா எழுதணும் அப்படின்ற ஒரு சீரிய நோக்கத்தோட தான் முக்கியமான கேள்விகளை கம்பைன் பண்ணி எடுத்திருக்கிறோம் இந்த ஐம்பது டெஸ்ட்டுகள். ஓகேங்களா? ஸோ இதனுடைய ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச்க்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபீஸுங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு பிரிண்ட் போட்டு நாங்களே சென்ட் பண்ணிடுவோம், கொரியர்ல சென்ட் பண்ணிடுவோம். ஸோ கொரியர் சார்ஜ் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ கொரியர்ல ரிசீவ் பண்ணி கொஸ்டின் பேப்பர் டெஸ்ட் எழுதணும்னு நினைக்கிறவங்க ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு O M R sheet, test question paper எல்லாமே வந்து கொரியர்ல வீடு தேடி வந்துடும், அட்ரஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா. ஸோ இங்க வந்து டேரக்டா நாங்கள் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் வந்து எழுதலாம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பே பண்ணிட்டு இங்கே எழுதிட்டு போகலாம் எங்க இன்ஸ்டியூட்லேயே. ஸோ வந்து இது இந்த ரெண்டு வழிமுறை தான் நடக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப்ல கொஸ்டின் பேப்பர் அனுப்பி அந்த மாதிரி அனுப்பிலாம் எழுதுற மாதிரி இருக்காது. இது டேரக்டாவே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கையில வந்துடும். ஸோ ஓஎம்ஆர் என்ன பண்ண போறீங்க, ஓஎம்ஆரும் நாங்களே அனுப்பிடுவாங்க இன்ஸ்டியூட்ல இருந்து. ஸோ ஓஎம்ஆர்ல நீங்க டேரக்டா டெஸ்ட் எழுதி பார்த்துப்பீங்க, அது கூடவே ஆன்சர் கீயும் வந்துடும். இதற்கான டீடைல்டு சொல்யூஷனும் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதாவது வந்து ஜிகே எல்லாம் வந்து நீங்க படிச்சுப்பீங்க ஆன்சர் கீ கொடுத்தாலே, உளவியலுக்கான டீடைல்டு சொல்யூஷனும் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க எங்களுடைய டெஸ்ட் பேட்ச்னுடைய டீடைல். நெக்ஸ்ட் டெஸ்ட் பேட்ச்ல சேரணும்னு நினைக்கிறவங்க நாளைக்கு ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோக்கு கீழே வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன்ல வந்து ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாம், நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அந்த உங்க டீடைல்ஸ், அதாவது உங்க அட்ரஸ் கரெக்டா நீங்க டீடைல்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன அனுப்புவோம்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து பே பே பண்ணிட்ட உடனே உங்களுக்கான கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து first twenty five question first twenty five question papers ஒரு செட் வந்துடும். ஸோ நவம்பர் சிக்ஸ்டீன் வந்து TEST BATCH ஆரம்பிக்குதுன்னா ஒரு எயிட்டீன் போல உங்க கையில கிடைச்சிரும். First twenty five question papers நீங்க வீட்டில் உட்காந்து எழுதலாம். அதற்கு அடுத்த ஒரு twenty five set of question papers வந்து நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அந்த டேட்ஸ்ல வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதை தவிர்த்து வேற எந்த விதமான டவுட்டும் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா மறக்காம உங்க டவுட்டை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதுக்கான டவுட் கிளாரிஃபிகேஷன் செக்ஷனோட நான் வந்து மீட் பண்றேன். அனைவரும் காவலராக முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி. ஆன்லைன் கிளாஸ் பேட்ச் டீடைல்ஸ் தெரியணும், எப்படி வந்து உங்களுக்கு இதுல சேரணும் அப்படின்ற வேணும் விவரங்களுக்கு கீழே காணப்படும் தொலைபேசி எண்ணை வந்து நீங்க அணுகுங்கள். ஸோ உங்களுக்கு தொலைபேசி நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight.